மரியே வாழ்க. என் பேர் ஜெசினா, நான் இளையங்கண்ணி தான். என் மாமனாருக்கு ஒரு மாசமா மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் இங்கே லோக்கல்லே வந்து பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். பக்கத்தில் இசிஜி மட்டும் எடுக்க சொன்னாங்க. இசிஜி எடுத்து பார்த்ததுல கார்டியாலஜி ஒப்பீனியன் கேட்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் சென்னையிலேருந்து நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பி வந்தோம். ரொம்ப லாஸ்ட் வீக்கு முன்னாடி வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டார், மூச்சு விட முடியாமல். நாங்கள் வந்துட்டு உடனே அந்த மிட் நைட்லேயே கூட்டிட்டு திருவண்ணாமலையில் இருக்க கருணை ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். கருணை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எமர்ஜென்சியில் டாக்டர் வந்து இசிஜி பார்த்துட்டு லாஸ்ட் மினிட்ல கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடியே நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டாக்டர் கிட்ட நான் வந்து சஜஷன் கேட்டேன். அவர் வந்து அட்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். அவங்க ஐசியூவில் அட்மிட் பண்ண சொன்னாங்க. ஐசியூவில் அட்மிட் பண்ணி ஒன் டே வந்து என்ஐவி மாஸ்க்லாம் வச்சு நெபுலைசேஷன்லாம் கொடுத்தாங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணிட்டு இருந்தோம். இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணது எல்லாமே நார்மலாக தான் வந்துச்சு. ஒரு எக்கோ ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த எக்கோ ரிப்போர்ட்டு சண்டே பண்ணாங்க. சண்டே பண்ணிட்டு அதை பார்த்ததும் நார்மல்னு சொல்லிட்டாங்க. நார்மல் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தார். எனக்கு எப்படியாச்சும் என் மாமனார் சரி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டேன். நல்லபடியாகவே சரி பண்ணி கொடுத்தாங்க. 2 நாள் வார்டில் வச்சுருந்தோம். டிஸ்சார்ஜும் ஆகிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். மரியே வாழ்க. இளையாங்கண்ணி கார்மேல் மலை மாதாவுக்கு ரொம்ப நன்றி.